ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடுறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், நரகத்திலிருந்து இவரை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்லிக்கொண்டு வெளியேறினார்கள். இது புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு இதுல எல்லாம் இருக்கிறது. அப்ப Islam த்துல இல்லாத ஒரு ஆளு நம்மகிட்ட வேலை பார்க்கிறாரு, இவ்வளவு ஊழியம் பார்த்த ஒருத்தர் வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவர் நல்ல மறுமையில நல்ல வெற்றி பெறணும், இவ்வளவு விசுவாசமா நம்மளோட பணியாற்றி இருக்கிறாரு, அவருக்கு செய்யற சரியான நன்மை என்ன? இந்த உலகத்துல எப்படி நம்ம அவருக்கு உதவியாக இருந்தோமோ, உறுதுணையாக இருந்தோமோ, அவருக்கு நன்மை செய்ய நினைச்சோமோ, இதை விட ஒரு பெரிய நன்மை எது? நிரந்தரமான அந்த வாழ்க்கையில அவர் சொர்க்கத்தை அடையணும். அந்த ஒரு அக்கறையோட நம்ம வந்து அதை சொல்லி கொடுக்கணும். இது ஊழியருங்கிற முறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வாக பயன்படுத்துறாங்க. அவங்கள்ட்ட ஊழியரா பணியாற்றுனதுனால அதை போய் அங்க சொல்ல முடிஞ்சு. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தகப்பனார் அபூ தாலிப், அவர் யாரு? ஆரம்பத்தில் இருந்தே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தவர். அவங்களை எடுத்து வளர்த்தவர் அவர் தான், தொழில் வியாபாரம் கற்றுக் கொடுத்தவர் அவர் தான், கல்யாணம் பண்ணி வச்சவர் அவர் தான். அவர் வீட்டிலே ஒருவராகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள என்ன செய்யறாங்க, அப்துல் முத்தலிப் மரணித்த பிறகு, பாட்டனார் மரணித்த பிறகு இந்த பெரிய தகப்பனார் அபூ தாலிப், அது அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார், அவங்கள்ட்ட தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ந்தாங்க. அது மாத்திரம் இல்லாம ரசூல் என்று நபி என்று அறிவித்த பிறகு அவங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் பயந்து நின்றாங்க. ஏன்? அபூ தாலிப் இருக்கிறாரு, செல்வாக்கு பெற்ற ஒரு மனிதர் பின்னாடி இருக்கிறாரு, அவர் வந்து லேசில விட மாட்டாரு என்று சொல்லி அபூ தாலிப் இருக்கிற வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கை வைக்க முடியல யாருக்குமே. அவர் அவருக்கு பயந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல் பண்ணாம சஹாபாக்களுக்கு தான் இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு தான் இடைஞ்சல் இருந்துச்சே தவிர அவங்களை அடிக்கிறது உதைக்கிறது எல்லாம் அபூ தாலிப் இருக்கிற வரைக்கும் அவ்வளவு அதிகமா செய்ய முடியல. இப்படி பல வகையிலையும் அவர் வந்து உறுதுணையா நின்றார். அவருக்கு மரணம் வந்துருச்சு. மக்காவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற காலகட்டத்திலேயே அவருக்கு வந்து மரணம் நெருங்கி விட்டது. கேள்விப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர போறாங்க. போய் சொல்றாங்க, யா அம்மி குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிருங்க பெரிய தகப்பனாரே, நீங்க இந்த கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா உஷ்ஹிது லக பிஹா இந்தல்லாஹ், அஷ்ஹது லக பிஹா இந்தல்லாஹ், அல்லாஹ்வுக்காக உங்களிடத்துல உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்துல நான் சாட்சி சொல்லுவேன், Islam த்தை ஏற்றுக்கொண்டாரு, யா அல்லாஹ் அவருக்கு ஏதாவது பண்ணுன்னு சொல்லி உங்களுக்காக நான் பேசுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி பார்க்கிறாங்க. பக்கத்துல அபூ ஜஹல் இருக்கிறான். முக்கியமான ஆளுக்கு உடம்பு சரியில்லை எல்லாம் வந்திருப்பாங்கல்ல. அபூ தாலிப் உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே முக்கியமான பிரமுகர்கள் எல்லாரும் குழுமி இருக்கிறாங்க. அங்கதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. பெரிய தகப்பனார் என்ற முறையில இதை எடுத்து சொல்றாங்க. அபூ ஜஹல், அப்துல்லா இப்னு உமையா இவங்க எல்லாம் பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு சொல்கிறார்கள், அத்தர்கபு அன் மில்லத்தி அப்துல் முத்தலிப், உங்க அத்தா உங்க தகப்பனார் அப்துல் முத்தலிப் இருந்தார, அவர் மார்க்கத்தை நீ புறக்கணிக்கிறியா? அவருக்கு வந்து அந்த திசை திருப்புறதுக்கு சொல்றாங்க, அபு தாலிப் சொல்றாங்க, உன் தகப்பனார் இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டு இருந்தாரா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரா, அவர் எந்த கொள்கையில் இருக்கிறார், அதுல நீ மௌத்தாவியா? இந்த பேரனுக்காக வேண்டி உன்னுடைய உன்னுடைய தகப்பனாருடைய நீ சொல்ல நீ விட்டுற முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, திருப்பி அத்தா நீங்க சொல்லுங்க லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கறாங்க. அவங்க வந்து இதை சொல்ல சொல்லாதேன்னு அவங்க சொல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுன்னு சொல்ல, இப்படியே நேரம் போய்கிட்டே இருக்கிறது. திருப்பி திருப்பி பல முறை இப்படி ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கடைசி என்ன பண்றாரு, ஹத்தா கால் அபூ தாலிப், அபூ தாலிப் கடைசி கடைசியா சொல்லிட்டாரு, ஹுவ அலா மில்லத்தி அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிப் வழியிலே நான் மரணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வ அபா அன் யகுல லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல மறுத்து விட்டார். கடைசி வரைக்கும் மாட்டேன்ட்டார். எவ்வளவு சொல்லி கொடுத்தும் கூட அவர் உள்ளத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு அன்புலாம் வச்சிருந்தாரு. அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் நேர்வழி காட்டுவாங்கிறது ஒரு பெரிய ஆதாரம். அவ்வளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு அன்பு வச்சிருந்தோம், அக்கறையோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் இந்த வார்த்தை அவருடைய உள்ளத்துல நுழையல. இது எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, ஒரு மனிதனுடைய வார்த்தை கடைசியிலேயாவது லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்க வேண்டும். அவர் முஸ்லிம் அல்லாத வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் கூட கடைசியாக இதை அவர் சொல்லிவிட்டாரேயானால் அதுவே அவருக்கு பயன் தரக்கூடியதாக ஆகிவிடும். விளங்கி சொல்லணும், அர்த்தத்தை விளங்கி அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு விளங்கி சும்மா சொல்றாங்க யாரும் சொல்லுவாங்களே, அது ஒரு மந்திரம் என்று சொல்வதாக இருந்தால் அதுல எந்த நன்மையும் கிடையாது. அது விளங்கி சொல்லணும், அல்லாஹ் தான் ஒருத்தன் தான் கடவுள், வேற எதுவும் கடவுள் இல்ல, அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, இதை நான் ஏத்துக்கிறேன், இது வரைக்கும் வணங்காம இருந்துட்டேன், இப்ப நான் விளங்கிக்கிட்டேன், இப்படிங்கிற அடிப்படையில நம்பி சொன்னா தான் நல்லா ஏத்துக்குவான். அந்த நம்பி சொல்வார்களே ஆனால் அவர்கள் கூட வெற்றி பெற்று விட முடியும் என்பதற்கு இது சான்றாக இருக்கிறது. அப்ப கடைசி நிலையாக நம்ம என்ன வைத்துக் கொள்ள வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வோட சேர்த்து அவங்களுடைய கடைசி வார்த்தை அதுவா தான் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தாங்கல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா என்ன சொல்லிட்டு மௌத்தா போனாங்க என்று பார்த்தீர்களேயானால் புகாரியில நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து, அதுல என்ன செய்யறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப மூர்ச்சையாகி மூர்ச்சையாகி மயக்கமாகி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம நேரம் கடைசி கட்டத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாங்க. தண்ணி எடுத்து தொட்டு தொட்டு மூஞ்ச அவ்வளவு வெக்க ஜாஸ்தியா இருக்கிறது. தண்ணியை தொட்டு தொட்டு என்ன செய்யறாங்க, முகத்தை தொடச்சி தொடச்சி தொடச்சிக்கிட்டே இருந்துகிட்டு சொல்றாங்க. இப்ப ஜால யகூல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு இன்னலில் மௌத்தி சக்ராத், மௌத்துக்கு என்று ஒரு தனியான வேதனை இருக்கத்தான் செய்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே சொல்றாங்க, மௌத்துக்கு என்று சரியான வேதனை இருக்கத்தான் செய்கிறது. சும்ம நஸப யதஹு ஃபஜஅல யகூலு ஃபிர் ரஃபீகில் ஆலா, ரஃபீகுல் ஆலா, ரஃபீகுல் ஆலான்னு சொல்லிக்கொண்டு அவர்தான் கடைசி வார்த்தை மூத்தார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மிகச்சிறந்த நண்பன் இறைவன் வந்து மிகச்சிறந்த தோழன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை பற்றி புகழ்ந்தவர்களாக அப்படியே மரணித்து விட்டார்கள். அவங்கள்ட்ட இருந்து வந்த கடைசி வார்த்தை ஏதான்? லா இலாஹ இல்லல்லாஹ் அர் ரஃபீகுல் ஆலா. ஒரு சில ரிவாயத்துல அல்லாஹும்ம அர் ரஃபீகுல் ஆலா, இன்னொரு சில அறிவிப்புகள்ல ஃபிர் ரஃபீகில் ஆலா, மிகச்சிறந்த நண்பனை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக மரணித்திருக்கிறார்கள். இதுல நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இந்த கடைசி நேரங்கள்ல நம்ம அந்த மாதிரியான அந்த கலிமாவை சொல்வதற்கான ஈடுபாடுகளையும் கவனத்தை மேற்கொள்ள வேண்டும். இது முக்கியமான விஷயம். அடுத்ததாக மரண வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமான, நம்ம மரண வேலையை அடைஞ்சிட்டோம்னு வைங்க, நம்ம ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையை குடும்பத்தாருக்கு சொல்லணும். இது எல்லா நபிமார்களும் தங்களுடைய குடும்பத்தாருக்கு சொல்லிட்டு போன அறிவுரை. அது என்ன அறிவுரை? குடும்பத்துக்கு சொத்தை பத்தி நம்ம அறிவுரை சொல்லுவோம். அவனுக்கு இவ்வளவு கொடுக்கணும், அவனுக்கு அவ்வளவு கொடுக்கணும், அதுல இவ்வளவு போட்டிருக்கேன், இதுல இவ்வளவு போட்டிருக்கேன், அந்த இடத்துல இத்தனை இடம் வாங்கி வச்சிருக்கேன், இவ்வளவு தங்கங்க வச்சுக்கிறேன், இங்க வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டு போவோம். இதெல்லாம் சொல்லலாம், தப்பு இல்லை, இதெல்லாம் சொல்ல வேண்டியதுதான். இதோட சேர்த்து முக்கியமா சொல்லணும், ஏகத்துவத்தை சொல்லிட்டு போகணும். இந்தாப்பா கடைசி வரைக்கும் உங்களுக்கு நான் அறிவுரை சொல்றேன், கடைசி வரைக்கும் இந்த ஓரிரை கொள்கையில தடம் புரளாம இருங்க, அல்ல ஒருத்தன் தாங்கிற நம்பிக்கைக்கு பங்கம் வராம உங்களுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிறீங்க என்று சொல்லி கடைசி நேரத்தில் நம்ம என்ன வசியத்து பண்ணணும்? குடும்பத்தார்களுக்கு பெரியவங்களா இருக்கிறவங்க மூத்தா போனோம்னு சொன்னா கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு வைத்துக் கொண்டு நீங்க எதை வணங்க போறீங்க, இனிமே எப்படி உங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிற போறீங்கன்னு சொல்லி இது மாதிரியாக இறுதி வசியத்தாக ஏகத்துவ கொள்கையை சொல்லிட்டு போகணும். இது ஒரு முக்கியமான ஒரு கடமை. இது எங்க இருந்து வழங்குதுன்னு கேட்டா திருமறை Quran ல பகராவுல இரண்டாவது சூறாவுல நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இது அம் குந்தும் சுஹதா இது ஹலர யாக்கூப் அல் மௌத். யாக்கூப் நபி இருக்கிறாங்களே, அவர்களுக்கு மரணம் வந்த நேரத்தில் இது காலலி பனீஹி, அவர் தன்னுடைய புதல்வர்களை எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு சொன்னார். யாக்கூப் நபிக்கு பதினோரு பிள்ளைங்க இருந்தாங்க இல்லையா, இந்த பதினோரு பிள்ளைங்களை அழைத்து வைத்துக் கொண்டு சொல்லுகிறார், மா தாபுதுன மின் பாதி, எனக்கு பிறகு நீங்க எதை வணங்க போறீங்க சொல்லுங்க. Thowheedh இல்லாத மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லா நபிமார்கள் நல்லவங்க, யூசுப் நபிலாம் இருந்தாங்க அதுல. ஆனா என்ன கேட்கிறாரு, அதை உறுதிமொழியா வாங்கணும்னு நினைத்துக் கொண்டு மா தாபுதுன மின் பாதி, எனக்கு பிறகு நீங்க எதை வணங்க போறீங்க கேட்கிறாரு. அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, நாபுது இலாஹக்க, உங்களுடைய இறைவனை, இலாஹ ஆபாயிக்க இப்ராஹிம இஸ்மாயில இஸ்ஹாக், உங்களுடைய பாட்டன்மார்களாக இருக்கின்ற இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்ஹாக் இருக்காங்களே அவங்களுடைய இறைவனை உங்கள் இறைவனும் இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்ஹாக்குடைய இறைவனும் ஆகிய அந்த ஒரு இறைவனைத்தான் இலாஹன் வாஹிதன், அந்த ஒரு இறைவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்கள் அவனுக்கே கட்டுப்பட்டு நடப்போம் என்று யாக்கூப் நபி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு உறுதிமொழி வாங்குறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பிள்ளைங்க நமக்கு பிறகு சமாதி வழிபாட்டுக்கு போயிடக்கூடாது, தனி மனித வழிபாட்டுக்கு போயிடக்கூடாது, ஏகத்துவ கொள்கையிலிருந்து தரம் புரளக்கூடாது என்று சொன்னால் எனக்கு பிறகு நீங்க இதுல எப்படி நடப்பீங்க, தொழில் எப்படி பார்ப்பீங்க, பொண்டாட்டி எப்படி நடத்துவீங்க, என் பொண்டா ஏன் பொண்டாட்டி உங்க அம்மாவை எப்படி கவனிச்சு